வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் தமிழ் காதலி சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் ஐம்பத்தி ஏழு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. இந்தர், அனாதி, வேதா மூவரும் யோகேஷின் குழந்தையை கொஞ்சிக் கொண்டு இருக்க அந்நேரம் அங்கு வந்தான் ராஹித்யா. அவனை கண்டவுடன் யோகேஷ் அவனை அணைத்து கொண்டவன், இதுதான் நீ ஃபங்க்ஷனுக்கு வர டைமா? உனக்கு முன்னாடி இந்தர் வந்துட்டான், நீ ஏன்டா இவ்வளோ லேட்டா வர என்று அவனிடம் கடிந்து கொள்ள, வர வழியில டிராஃபிக் அதிகம்டா, அதனால தான் வர முடியல, சீக்கிரம் வீட்டில இருந்து கிளம்பிட்டேன், பட் டிராஃபிக்னால தான் வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு என்று கூறியவன் குழந்தைக்கு தான் வாங்கி வந்திருந்த பரிசை நீட்ட அதுவோ தன் பிஞ்சு கரங்களால் அதை ஆர்வத்துடன் வாங்கி கொண்டது. குழந்தையின் கன்னத்தை கிள்ளி முத்தமிட்டவன், பேபி ரொம்ப கியூட்டா இருக்கால்ல என்று இந்தரிடம் கேட்க அதற்கு குழந்தையை ரசித்த வண்ணம் ஆம் என்று தலையசைத்தான் இந்தர். பேபி என்கிட்ட வாங்க பாப்போம், இங்க அங்கிள் கிட்ட வாங்க என்று ராஹித்யா குழந்தையை நோக்கி கை நீட்ட சிறிது நேரத்திலேயே இந்தரிடம் நன்றாக ஒட்டிக்கொண்ட குழந்தை அவனை விட்டு வர மறுத்து அவன் கழுத்துக்கு அடியில் முகம் புதைத்துக் கொண்டது. ஆச்சரியமாக இந்தரை பார்த்த ராஹித்யா, என்னடா பாப்பா உன்கிட்ட ஒட்டிக்கிச்சு, அதுக்குள்ள நீ பாப்பா கிட்ட இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டியா என்று ஆச்சரியத்துடன் கேட்க இந்தருக்குமே குழந்தை தன்னிடம் நன்றாக ஒட்டி கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி தான் கொடுத்தது. குழந்தையின் பிஞ்சு விரலை பிடித்து முத்தம் கொடுத்தவன் ராஹித்யாவின் கேள்விக்கு ஒரு சிறு சிரிப்பை மட்டுமே உதிர்த்தான். சிறிது நேரத்தில் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க யோகேஷும் அவன் மனைவியும் குழந்தையை தூக்கி கொண்டு கேக் வைக்கப்பட்டிருந்த டேபிள் முன்பு வந்து நின்றனர். பின்பு குழந்தையின் பிஞ்சு கரங்களை பிடித்த யோகேஷ் கேக்கினை விட்ட முதல்வாய் குழந்தை தன் பிஞ்சு கரங்களால் தந்தைக்கு ஊட்டத் தெரியாமல் ஊட்டிவிட அவன் முகம் முழுவதும் கேக் அப்பிக்கொண்டது. அதில் அனைவரும் சிரித்துவிட்டனர். அதன் பின்பு அனைவருக்கும் கேக் வழங்கப்பட அனைவரும் குழந்தையை ஆசீர்வதித்து தாங்கள் வாங்கி வந்திருந்த பரிசு பெட்டிகளை எல்லாம் குழந்தையிடம் நீட்டினர். அனாதி தான் குழந்தைக்கு எதுவுமே வாங்கி வரவில்லையே என்பதையே அப்பொழுதுதான் உணர்ந்தாள். அதில் சங்கடத்துடன் அவள் கைகளை பிசைந்த வண்ணம் நின்று இருக்க வேதாவை அழைத்து கொண்ட இந்தர் அனாதியை திரும்பி அவளை பார்த்தான். அவள் தலையை கீழே குனிந்த வண்ணம் தயக்கமாக நின்று இருக்க அவள் கரங்களை இறுக்கி பிடித்து கொண்டவன் அவளை அழைத்து கொண்டு குழந்தையின் அருகே சென்றான். அவன் பிடித்த தன் கரத்தையும் அவன் முகத்தையும் அவள் நிமிர்ந்து நிமிர்ந்து பார்த்து கொண்டிருக்க குழந்தையின் அருகே சென்றனர் மூவரும்.
இந்தர் அனாதியை தன் தோளோடு அணைத்து கொண்டவன் அவள் கையில் பரிசு பெட்டியை கொடுக்க அதைக் கண்டு அவனை நிமிர்ந்து குழப்பமாக பார்த்தாள் அனாதிகா. கண்களாலேயே அவளிடம் குழந்தையிடம் இந்த பரிசு பெட்டியை கொடு என்று அவன் சைகை செய்ய ஏனோ அவனின் செயலில் அவளுக்கு சிரிப்புதான் வந்தது. இதழ்வோரம் பூத்த புன்னகையுடன் குழந்தைக்கு அவள் பரிசு பெட்டியை நீட்டி மனம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் ஆசிர்வதித்தாள் குழந்தையை அனாதிகா. பின்பு அனாதியும் யோகேஷின் மனைவியும் சேர்ந்து அவரவர் குழந்தைகளை வைத்துக்கொண்டு தனியாக ஒரு ஓரமாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க வேதா அனாதி மடியில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். ராஹித்யா மற்றும் இந்தரை தனியாக பிடித்து இழுத்து கொண்டு வந்த யோகேஷ் இந்தரை நச்சரிக்க துவங்கினான். டேய், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரக்கடிக்கலாம்டா, ப்ளீஸ்டா. என் பொண்டாட்டிக்கிட்ட கெஞ்சி கதறி கேட்டு தான் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சரக்கடிக்கிறதுக்கு நான் பர்மிஷன் வாங்கியிருக்கேன். மற்ற நாளெல்லாம் நான் குடிச்சா காளியாத்தா கணக்கா ஆடுவா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாவம் பார்த்து எனக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கா. அதை நான் ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் நீங்கள் எல்லாரும் வந்திருக்கும் போது சேர்ந்து ஒன்றா சரக்கு அடிக்கலாம்னு எனக்கு ஆசையாக இருக்குது. வாங்கடா ப்ளீஸ்டா. டேய் இந்தர் வாடா என்று இந்தரிடம் யோகேஷ் கேட்டுக்கொண்டிருக்க அவன் முதுகில் பளீரென்று ஒன்று வைத்தான் ராஹித்யா. அதில் முதுகை தேய்த்து கொண்டு, டேய் ஏண்டா என்று வலியுடன் யோகேஷ் ராஹித்யாவிடம் கேட்க, அறிவு கெட்டவனே, அவன் தான் பிடிக்கலன்னு சொல்றான்ல, விட வேண்டியது தானே, எதுக்கு சும்மா அவனை நோண்டிக்கிட்டே இருக்க? அது மட்டும் இல்லை, அவன் குடிக்கவும் கூடாது, குடிச்சா அவனுக்கு பிரச்சனை தான், அதனால ஒன்றும் வேண்டாம் என்று ராஹித்யா கூற, எதை குடிச்சா பிரச்சனையாகுமா, என்னடா சொல்ற, ஒன்றும் புரியல என்று தலையை சொரிந்தான் யோகேஷ். சட்டென்று ராஹித்தின் கரத்தை பிடித்து அவனை அடக்கிய இந்தர் கண்களால் அவனிடம் எதுவும் சொல்லாதே என்று சைகை செய்தவன், மச்சான் எனக்கு குடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லடா, அது மட்டும் இல்லை, நான் என் ஒய்ஃபோட அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன். இப்போ நான் குடிச்சா கண்டிப்பாக அவ என்ன தப்பாக நினைப்பா, அதனால தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன். நான் குடிக்கல, வேணும்னா நீயும் ராகியும் குடிங்க, நான் வேணா கூட இருக்கேன் என்று அவன் கூற, அடையப்பா நான் இல்லை, என்ன விட்டுருங்க என்று ஜகா வாங்கினான் ராஹித்யா. அட போங்கடா, உங்களை ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிக்கிறதே வேஸ்ட்டு, குடிக்கிறதுக்கு கூட கம்பெனி கொடுக்க வர மாட்டேங்கிறீங்க, நீங்கள் எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாடா என்று யோகேஷ் கத்த, நான் குடிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன், ஆனால் கூட வந்து இருக்க மாட்டேன்னு சொல்லலையே, வாங்க போகலாம் என்று இந்தர் கூற சரி என்று தலையசைத்து அவர்களை அழைத்து கொண்டு சென்றான் தோட்டத்தின் பக்கம் யோகேஷ். அங்கு தோட்டத்தில் போடப்பட்டிருந்த டேபிளின் மீது வகை வகையான மது பாட்டில்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்க அதை பார்த்து வாயை பிளந்து விட்டான் ராஹித்யா. டேய், ஒரு ஒயின் ஷாப்பே இங்கதான் இருக்கும் போல, என்னடா இவ்வளவு வாங்கி வச்சிருக்க என்று அவன் வாயை பிளக்க, எல்லாம் நமக்காக சேர்த்து வாங்கினது மச்சான், இப்பதான் நீங்க குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே என்று முகத்தை சோகமாக வைத்துக்கொண்ட யோகேஷ் அங்கிருந்த சேரில் அமர, அதுக்காக மூணு பேருக்காக இவ்வளவு வாங்குவியா? அறிவு கெட்டவனே, அறிவு இருக்காடா உனக்கு? எவ்வளவு காசு வேஸ்டா போயிருக்கோம் இப்போ என்று ராஹித் திட்ட, இதுல எல்லாம் காசு வேஸ்டா போகும்னு நினைக்க கூடாது மச்சான், ஃப்ரீயா விடுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம் என்றவன் அங்கிருந்த ஒரு பாட்டிலை எடுத்து வாயில் சரிக்க ஆரம்பித்து விட்டான். ராஹித்யா பேருக்கு கொஞ்சமாக குடிக்க இந்தர் எதையும் குடிக்காமல் அமைதியாக அமர்ந்து மொபைலை பார்க்க ஆரம்பித்து விட்டான். ராஹித்யா குடித்துக் கொண்டிருக்கும் சமயம் இந்தரை எப்படியாவது இன்று குடிக்க வைத்து விட வேண்டும் என்று நினைத்த யோகேஷ் அவர்கள் இருவருக்கும் தெரியாமல் அருகில் இருந்த கோக் பாட்டிலில் மதுபானத்தை கலந்து விட்டான். அதை எடுத்து இந்தர் முன்பு நீட்டியவன், இந்த கோக்கை மட்டுமாவது குடி, நீ சும்மா உக்காந்துகிட்டு இருக்க, அட்லீஸ்ட் வந்ததுக்கு எதையாவது குடிச்சு தொலை என்று நல்ல பிள்ளை போல் கூற அவனை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்த இந்தர் பின்பு எதுவும் பேசாமல் அமைதியாக அதை வாங்கி குடிக்க ஆரம்பித்து விட்டான். ராஹித்யா கொஞ்சம் மட்டுமே குடித்தவன் அதன் பின்பு குடிக்காமல் அமைதியாக அமர்ந்து யோகேஷிடம் பேசிக் கொண்டிருக்க இந்தர் குடித்த சிறிது நேரத்திலேயே நன்றாக தடுமாற ஆரம்பித்து விட்டான். கண்கள் எல்லாம் சுழல்வது போல் தோன்ற தலையை தட்டி சுயநினைவிற்கு வர முயன்றவன் யோகேஷை கண்டு முறைத்தான். அவ்வளவு நேரம் ராஹித்யாவுடன் பேசிக் கொண்டிருந்தவன் இந்தர் தன்னை முறைக்க ஆரம்பித்தவுடன் பயந்து போக அவன் தலையிலேயே ஓங்கி அடித்தான் இந்தர். அறிவு கெட்டவனே, உன்னை யாரடா இதுல போய் சரக்க மிக்ஸ் பண்ண சொன்னது? வேண்டான்னு சொன்னா கேட்கவே மாட்டியா நீ? அறிவு இருக்கா உனக்கு என்று இந்தர் கோபமாக கத்த ராஹித்யாவோ இந்தர் கூறியதை கேட்டு அதிர்ந்தவன் வேகமாக கோக்கை அடித்து லேசாக குடித்து பார்த்தான். அதில் அவனுக்கும் நன்றாக புரிந்துவிட்டது யோகேஷ் கோக்கில் மதுபானத்தை கலந்து விட்டான் என்று. அதில் ராஹித்யா வெறி அடைந்தவன் யோகேஷை பின்னி எடுத்து விட்டான். ஏண்டா ஏன் இப்படி அவன் உயிரோட விளையாடுற? அறிவு இருக்கா அவனுக்கு? தெளிவா சொன்னல இதை எதுவும் அவனுக்கு கொடுத்து தொலையாதுன்னு. இப்ப எதுக்கு தேவையில்லாம அவனுக்கு இதை கொடுத்த? இதனால அவனுக்கு எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியுமா என்று ராஹித்யா கத்த யோகேஷ் அவன் கூறியதை கேட்டு புரியாமல் அவனை பார்த்தான். டேய் என்னடா சொல்ற? குடிக்கிறதுனால என்னடா பிரச்சனை வரப்போகுது என்று யோகேஷ் தலையை சொரிந்து கொள்ள, அறிவு கெட்ட முண்டமே, அவனுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு தெரியுமா உனக்கு என்று ரோ ராஹித்யா கோபமாக கத்த, வேண்டாண்டா எதுவும் சொல்லாத என்று அவனை தடுக்க பார்த்தான் இந்தர். டேய் நிறுத்துடா, இந்த நாயால உனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாம நான் பயந்துகிட்டு இருக்கேன் என்று கோபமாக கத்தியவன் இந்தர் பற்றிய உண்மைகளை யோகேஷிடம் கூற அதை கேட்ட யோகேஷுக்கு உலகமே சுழல்வது போல் ஆகியது.
டேய், என்னடா சொல்ற? இந்தருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கா? ஏன்டா என்கிட்ட சொல்லல என்று கோபமாக ராஹித்யாவின் சட்டையை பிடித்து யோகேஷ் ஒழுக்க அவன் கையை தட்டி விட்டவன், இதோ இவன் தான் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான். சார் தான் இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறாருன்னு அவரே முடிவு பண்ணிட்டாரு. அதனால தான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு எனக்கே ஆர்டர் போட்டு வச்சிருக்காரு என்று ராஹித்யா கோபமாக கூற இந்தரின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான் யோகேஷ் தன் கோபத்தை அடக்க இயலாமல். மூளை இல்லாத நாயே, எதை மறைக்கணும்னு தெரியாது உனக்கு? இந்த பிரச்சனைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாம செத்துருவன் செத்துருவன்னு சொல்லிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? படிச்சவன் தானே நீ, எவ்வளவு பெரிய பிசினஸ் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா என்று யோகேஷ் கத்த இந்தருக்கு அவன் கூறியது எதுவும் காதிலேயே விழவில்லை. அப்படியே சாரில் பொத்தென்று விழுந்து விட்டான் போதையின் தாக்கத்தில். அவன் நிலை கண்டு தலையில் அடித்துக் கொண்ட யோகேஷ் மன்னிப்பு கேட்கும் விதமாக பார்வையாலேயே ராஹித்தை பார்க்க, சரி விடுடா, உனக்கு எதுவும் தெரியாதுங்கிறதுனால தான் இப்படி பண்ணிட்டேன், விடு, நாளைக்கு நான் அவனை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய்க்கிறேன். இப்போ முதல்ல அவனை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அனாதி வேற அங்க உன் ஒய்ஃப் கூட பேசிக்கிட்டு இருக்கா. இவன் இப்படி இருக்கிற நிலமையில அவன் இவனை இப்படி பார்த்தா அவன் என்ன நினைப்பான்னு எனக்கு தெரியல. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் என்று கூறியவன் இந்தரை அழைத்து கொண்டு சென்று தான் வந்த காரில் அமர வைத்துவிட்டு அனாதியை தேடி செல்ல, அனாதியோ இந்தரின் வருகைக்காக தூங்கிக் கொண்டிருந்த வேதாவை தன் தோளில் போட்டு தட்டி கொடுத்த வண்ணம் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தாள். அவளை கண்டவன் அவள் அருகே சென்று, அண்ணா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா என்று அவளை அழைக்க, அண்ணா அது வந்து அவர் இன்னும் வரலையே என்றாள் தயக்கத்துடன் அனாதி. அவன் அங்கே கார் பார்க்கிங்ல தான் இருக்கான், நான் உன்னை கூட்டிட்டு போகலான்னு வந்தேன், வா என்று அவன் மீண்டும் அழைக்க சரியென்று தலையசைத்துவிட்டு அவன் பின்னே நடந்தாள் அவள். தங்கள் கார் அருகே சென்று அவள் நிற்க, இன்னைக்கு நீ என்னோட கார்ல என் கூட வந்துடு, போ போய் கார்ல ஏறு என்று அவன் கூற, ஆனா அவரை இன்னும் காணுமே என்றாள் அவள் மீண்டும் தயக்கமாக. உள்ள கார்ல ஏறு, உனக்கே எல்லாம் புரியும் என்று கூறியவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர தயக்கத்துடனே காரில் ஏறியவள் அங்கு இந்தர் இருந்த நிலை கண்டு அதிர்ந்து விட்டாள். முழு போதையில் நன்றாக சீட்டில் சாய்ந்து ஏதேதோ உளறிக் கொண்டிருந்தான் இந்தர் போதையின் தாக்கத்தில். அதை கண்டு அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள் அனாதி. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.